உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil Cinema என்பது தற்போது 100 கோடியை தாண்டிய பிசினஸ் மிக எளிதா நடந்துட்டு வருது. அந்த வகையில ரஜினி, அஜித், Vijay படம் என்றா சொல்லவே வேண்டாம். 2.0 உலகம் முழுவதும் 800 கோடிக்கு மேல வசூல் செய்து சாதனை படைச்சிருக்கு. Vijay க்கு அண்மை காலமாகவே ஒரு மாஸ் உருவாகிட்டு வருது. படங்களுக்கென இதுவரை இல்லாத தனி ப்ரொமோஷன்கள் கூட செய்யப்படுது. கடந்த வருட தீபாவளி ஸ்பெஷலா சர்க்கார் படம் வெளியானது. 250 கோடிக்கு மேலாக வசூல் சாதனை செய்து அசத்தியது. அதே வேளையில படத்தின் பாடல்கள் இணையதளத்துல அதிகமான பார்வைகளை பெற்றது. பிரான்ஸ் நாட்டுல தற்போது அதிக அட்மிஷன் பெற்ற படம் Mersal தானா. இதற்கான டாப் 10 லிஸ்ட்ல சர்க்கார் 3வது இடத்துல இருக்கு. வேற எந்தெந்த படங்கள் இடம் பிடித்திருக்கிறது என பார்க்கலாம். டாப் 10 பிரான்ஸ் அட்மிஷன்ல Mersal படம் 32,472, எந்திரன் 30,000, Sarkar 25,000, Baahubali 2 25,000, Theri 24,827, Sivaji 20,000, 2.0 19,100, Kaththi 17,000, Kabali 14,300, Bhairava 12,635, Thalaivaa 12,601 admission பெற்றிருக்கு. Vijay யின் கடைசி 5 படங்கள் மொத்த வசூல் என்ன தெரியுமா? கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. சர்க்கார் 252 கோடியும், Mersal 254 கோடியும், பைரவா 116 கோடியும், தெரி 152 கோடியும், புலி 91 கோடியும் வசூலிச்சிருக்கு. இதன் மூலம் கடைசி 5 படங்களின் வசூல் மட்டுமே 865 கோடி வரை Vijay க்கு இருக்கு. இதன் மூலம் பாக்ஸ் ஆபீஸ்ல ரஜினிக்கு அடுத்த இடத்திற்கு Vijay சென்று விட்டார் என்பதுல எந்த சந்தேகமுமே இல்லை.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.